ஏ ஹாய் மக்களே, welcome back to channel. So இப்போ நாங்கள் காட்ட போகிறது என்னென்னு சொன்னால் தேன் பெட்டி. நான் வந்து புதுசாக அடிச்சிருக்கேன் பெரிய பெட்டி ஒன்று. அதுக்கு வந்து தேன் பெட்டி தேன் பிடிச்சி போட போகிறேன். அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பெட்டி முதல்ல காட்டிடுறேன், அப்படியே போயிட்டு பார்ப்போம். ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. நான் போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, இதான் நம்மளோட தேன் பெட்டி. ஸோ நாலு அடி நீட்டம் இருக்குது, பத்து இன்ச்சு அகலம் இருக்குது, பத்து பதினோரு இன்ச்சு அகலம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து மேசை மாதிரி ஒன்று செட் பண்ணியிருக்கோம். நாலு காலுக்கும் வந்து இங்கே பாருங்க இது மாதிரி பழைய தயிர் சட்டி வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம வாகனத்துங்களை ஒதுக்குற ஆயில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஆயிலை தான் ஊற்ற போகிறோம். அப்படி ஊற்றினோம்னா எறும்பு கரையானது வராது. ஸோ அப்படி தான் செய்ய போகிறோம். ஓகே, ஸோ இப்படியே நம்ம வந்து உள்ளுக்கு ஓப்பன் பண்ணோம்னா பாருங்க, ஊற்றுங்க பாதுகாப்புக்கு.
அது ஊற்றினதுக்கு கோழி கிண்டி மூடிடும்.
ம் கரையான் வைக்காத எறும்பு போகாமல் இருக்குங்கண்ணா. ஊற்றுங்க இன்னும்,
மறு பத்தடி போனால் ஊற்றிக்கலாம். கரையான் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்புகளுக்கு பூச்சி விட்டுட்டு.
இதுக்கு ஊற்றுங்க இன்னும் கொஞ்சம். ஸோ ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேன் பெட்டி எடுக்கிறதுக்காக ஷாண்டை வீட்டுக்கு போயிருக்கோம். இங்கே பாருங்க வந்துக்கிட்டு இருக்கோம் பின்னுக்கு. ஸோ அவன் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே உள்ள தேன் பெட்டி கொண்டாந்து அப்படி அதில் உள்ள தேனை வந்து மேலே உள்ள பெரிய பெட்டிக்கு மாற்றிட்டு ஸோ மறுபடியும் சின்ன பெட்டிக்கு தேன் பிடிக்க போகிறோம். ஸோ வாங்க போகலாம். ஓகே, ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பிடிக்கிறதுக்காகவும் நான் வந்து பெட்டி ஒன்று அடித்து வச்சிருக்கேன் அலிப்பேர மரத்தில். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதையும் வந்து கூடிய சீக்கிரம் நான் வந்து பிடிக்க போகிறேன். வாங்க கூப்பிட்டு போய்ட்டு உங்களுக்கு அதையும் காட்டிடுறேன். அப்படியே போனோம்னா பாருங்கள், எனக்கு வந்து கீழே ஓடி ஒன்று இருக்குது. அப்படியே தாண்டி வந்தோம்னா வா.
ஸோ அப்படியே முன்னுக்கு வந்தோம்னா எனக்கு பார்த்தீங்கன்னா கொட்டம்பா மரம் இருக்குது. இன்னொரு இன்னும் பழம் ஜாதி ஒன்று இருக்குது. எனக்கு அது என்னென்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா இதான் நம்மளோட அரிப்பேர மரம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பெட்டி ஒன்று அடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஓகே மக்களே, ஸோ பெட்டி ஒன்று அடித்து வச்சுருக்கோம். பெட்டிக்கு இன்னும் வந்து தேன் வரலை. தேன் வந்த பிறகு இதையும் பிடிச்சி அது பெரிய பெட்டிக்கு போட்டுருவோம். பெரிய பெட்டியில் ஒரு நாலு தேன் போடுறதுக்கு ஐடியா இருக்குது. கீழே ரெண்டும் மேலே ரெண்டும் பார்ப்போம். அதெல்லாம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து எடுத்து போட்டுருவேன். ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, மறந்துடாதீங்க
இந்த மாடு.
மக்களே. நேற்று நைட் வந்து நான் இங்கே ஷாண்ட் வீட்டை பிடிச்சி வச்சு தேன் பெட்டி இருக்குல்லையே, அதை வந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். நாங்கள் கொண்டு போயிட்டு வச்சுட்டு பிறகு விடிஞ்சு இப்போ வந்து நான் வந்து பார்க்குறேன், அந்த பெட்டி உழுக்கிருந்து வெளியே வந்த தேன் இருக்குதுல்ல, அது எல்லாமே இருந்த இடத்துக்கு வந்துருச்சுங்க பாருங்கள். அங்கே பெட்டி உழுக்கு நிறைய இருக்குது. ஆனாலும் அந்த வெளியில் வந்து மகரந்தம் சேர்த்துக்கிட்டு வர தேனீங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பழைய பழக்கத்துக்கு இங்கே வந்துடுச்சு. ஏன்னா நம்மளோட வீட்டுக்கிட்டையும் ஷாண்ட வீட்டுக்கும் பெரிய தூரம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தூரம் தான், ஒரு ரெண்டு நிமிஷம் தூரம். அதனால் இங்கே பாருங்கள், நான் இப்போ முட்டி எனக்கு கொண்டாந்து கவுத்து வச்சுருக்கேன், எல்லாம் அங்கே வந்துருச்சு. இங்கே தான் நம்ம நேரத்தில் பெட்டி வச்சுருந்தோம், உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள். ஸோ ஓகே மக்களை பார்த்துருப்பீங்க, நான் வந்து முட்டி வச்சுருக்கேன். பார்ப்போம் இந்த தேனீ கதையெல்லாம் சேர்ந்து ஒரு ராணி தேனி ஒன்று உருவாக்கிட்டு இந்த முட்டியில் வந்து அப்படியே கூடு காட்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அப்படி இல்லாட்டி போனால் இன்னும் ஒரு மூணு நாள் கழிச்சு வந்து பார்க்கும்போது சில வேலையெல்லாம் போயிருக்கும், முட்டி மட்டும் இருக்கும். இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு நான் வந்து உங்களுக்கு அந்த முட்டியை வந்து மறு வீடியோ எடுத்து காட்டுறேன். தேனி வந்து ராட்டு காட்டிக்கிட்டு ஒரு ராணியை உருவாக்கிட்டு அதில் இருக்குதா இல்லாட்டி போனால் எல்லாமே பறந்து போயிருச்சு அப்படின்றது உங்களுக்கு நான் வந்து தொடர்ந்து வீடியோ எடுத்து காட்டுறேன். மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஓகே மக்களே, ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஷான் வீடு. அங்கே இதான் வந்து தேன் முட்டி இருக்குது. இப்போ இப்போ நான் வந்து உங்களை தேன் பெட்டியை கொண்டு போய் வச்சிருக்க இடத்துக்கு கூப்பிட்டு போக போகிறேன். எவ்வளோ நேரம் போகுதுன்னு பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் போகும். அதனால தான் தேனி எல்லாம் இங்கே வந்துருச்சு டக்குன்னு. ஆனால் இப்போ போயிட்டு பெட்டியில் ஆக்டிவிட்டிஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே,
இல்லையா?
நீ முன்னு போஷான்.
நான்
ம் ஓடு.
பால் எடுத்தாச்சா?
எடுத்துனப்பா.
ஸோ ஓகே மக்களை, பெட்டி இருக்கிறதுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டியும் இல்லை. ஒன்று ரெண்டு வந்து வெளியே போய் ஒன்று வெளியே போயிட்டு வருது பாருங்க. ஓகே, ஸோ இந்த பெட்டி பொழைச்சிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட பெரிய பெட்டி இருக்குது. ஸோ இதை நம்ம இதுக்கு தான் வந்து மாற்ற போகிறோம்.
மாட்டேன்ப்பா.
இப்போ மாற்றல, ரெண்டு ஒரு நாளைக்கு கரைச்சி கொடுக்காம அப்படியே விடணும். அப்போ தான் தேனி பழகுன கை பிறகு மாற்றிக்கலாம். இப்போ ஒவ்வொன்றும் வெளியே போயிட்டு வர்றது தானே. அந்த
திறந்து விட்டா எல்லாம் போயிடுமா?
இங்கிட்டு வா, கடிச்சாலும் கடிச்சிடும் அப்புறம். ஆ ஆ மேலாம் சரி. ஓப்பன். மக்களை பார்த்தீங்கன்னா கோழி கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். ஸோ வாங்க போயிட்டு வச்சிடலாம். ஏய் ஓடு பண்ணி ஓடு ஓடு.
Twenty-nine and I find myself wondering what did happen to the last ten. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And nineteen was the year I had to leave you, but now I'm seeing all the signs. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours again. Life lessons come one in a dozen. The other eleven give something from nothing. I sit here looking for an answer. Maybe the biggest question was in the last chapter. You gave me the soul I have today, Without you, I never could have moved away. But now I see what you teach. I do believe I always should have stayed. Yeah. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you.
இன்னொரு டூ டேஸில் மறுக்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.